عليكم ورحمة الله وبركاته. أقدم بسم الله جل وقسم، وحمدي له حمدا بالدوام مؤسما، أسلم تسليما كثيرا قياسما، أصلي صلاة تملأ الأرض والسماء على من له على العلا متبوأ. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. ربي تمم بالخير والسعادة وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. பெருகி வரும் கருணையினால் பேருலகை காத்து வரும் அருளாளன் அன்புடையோன் அல்லாஹுவின் திருப்பெயரால் தொடக்க இருட்டினிலே இடறி விழும் இனத்தவர்க்கு இஸ்லாத்தின் பெரு விளக்கை காட்ட வந்த பெருமானார் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடையவும் அவர்களின் அன்பு தோழர்கள், அருமை குடும்பத்தார்கள், அவர்களின் புனிதமிக்க பாதையிலே வாழ்ந்த புண்ணிய பூமான்கள் அனைவரின் ஆத்ம ஆசையினை மனம் மொழி மெய் ஆத்மாவினால் வேண்டி விரும்பியவனாக தொடர்கின்றேன். பேரன்பிற்கும் பெரும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய சமுதாய நேயர்களே, சன்மார்க்க சீலர்களே, அல்லாஹுவின் அருள் நாடும் நல்லடியார்களே, நாம் ஏற்றுக்கொண்ட நமக்கு நல்வழி காட்ட அல்லாஹுவால் வழங்கப்பட்ட மகத்தான இஸ்லாம், அந்த இஸ்லாம் எடுத்துரைக்கக்கூடிய ஐம்பெரும் கடமைகளில் ஐந்தாவது கடமை நிறைவேற்றப்பட்டு ஹாஜிகள் மகிழ்ச்சியாக அந்த கடமை நிறைவேற்றிய மன நிறைவோடு இருக்கின்ற தருணம். இந்த நேரத்தில் அந்த ஹஜ்ஜினுடைய படிப்படியான மாற்றங்களையும் அந்த ஹஜ்ஜினுடைய கால சூழ்நிலைகளையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், வத்தின் ஃபின்னாசி பில் ஹஜ்ஜி யைத்தூக ரிஜாலம் வஅலா குல்லி லாமிரின் யைத்தூன மின் குல்லி ஃபஜ்ஜின் அமீக். இப்ராஹிம் நபி அவர்களே, உலக மக்களுக்கு ஹஜ்ஜு கடமை ஆற்ற வாருங்கள் என்று நீங்கள் அழைப்பு விடுங்கள். அழைப்பு விடுத்தால் மக்கள் உலகத்தின் நாலா பாகங்களிலிருந்து வருவார்கள். மின்குல்லி ஃபஜ்ஜின் அமீக், நீண்ட நெடுந்தொலைவிலிருந்தெல்லாம் வருவார்கள். அது எப்படி வரும்? அலா குல்லி லாமிரின், மெலிந்த ஒட்டகையிலும் வருவார்கள். இப்ப நம்ம பார்க்கிறோம், உலகளாவிய நாடுகள், முஸ்லிம்கள் வாழக்கூடிய எல்லா நாடுகளிலிருந்தும் புனித ஹஜ்ஜிக்காக விமானங்கள் புறப்பட்டு ஜித்தா அல்லது மதீனா ஏர்போர்ட்டிலே வந்து இறங்குகின்றன.
நேரடியாக உம்ரா செய்ய செல்பவர்கள் ஜித்தாவிலும் அல்லது ஜியாரத்தை முடித்து உம்ரா ஹஜ்ஜுக்கு வரக்கூடியவர்கள் மதீனாவிலும் வந்து இறங்குவார்கள். இந்த இரண்டு விமான தளங்களிலும் உலக நாடுகளிலிருந்தாம் முஸ்லிம்கள் வாழக்கூடிய உலக நாடுகளிலிருந்தெல்லாம் மக்கள் புறப்பட்டு வருகிறார்கள். சொகுசான விமான பயணம், பயண சிரமமில்லாமல் ஏறி உட்கார்ந்தவுடன் அந்த குளிர் வசன இருக்கையிலே அமர்ந்தவுடன் சில மணி நேரத்துக்குள் மதீனாவை அல்லது ஜித்தாவை வந்தடைகின்றோம். இந்த காலகட்டத்தில் நாம் எண்ணி பார்க்கிறோம். அல்லாஹ் கூறான், இப்ராஹிம் நபியே, நீங்கள் அழைப்பு விடுத்தால் மக்கள் மெலிந்த ஒட்டகையிலும் வருவார்கள் என்றால் அதற்கு என்ன பொருள்? அவர்கள் ஒட்டகையில் புறப்படும் போது கொழுத்த ஒட்டகமாக இருக்கும். அந்த ஒட்டகை பல நாட்கள் நெடுந்தூரம் பயணிக்க வேண்டும். வழியிலே போதிய உணவு வசதிகள் கிடைக்காது. கொழுத்த ஒட்டகம் உணவின் பற்றாக்குறையினால் நாளுக்கு நாள் நலிந்து மெலிந்து அந்த சூழ்நிலையும் கூட மக்காவுக்கு வருவார்கள். கப்பல் பயணம் இப்போது இல்லை. தொடக்க காலத்தில் விமான பயணம் அதிகமாக நடைமுறையில் வருவதற்கு முன்னால் ஜித்தா என்றால் கப்பல் பயணம்தான். அப்போது மதீனா இல்லை. இப்போது விமானம் வந்த பிறகு மதீனாவிலும் சென்றடைகிறார். ஆக இந்த கப்பல் பயணம் பல மாதங்களாகும், விமான பயணம் சில மணி நேரங்களாகும். ஆனால் ஒட்டகை பயணம் எப்படி கொழுத்த ஒட்டகை நெடுந்தூரம் நடந்து நாட்கள் பல இரவையும் பகலையும் கடந்து வரும்போது அதன் உடல் நலிந்து மெலிந்து காணப்படும் என்ற கருத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறார். இன்றைக்கு ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்கள் சுகமாக சொகுசாக பயணத்தை மேற்கொள்கிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய சோதனைகள் சில நேரத்தில் வரத்தான் செய்யும். ஐநூற்றி ஐம்பது பேர் மக்காவில் அரேபியாவில் காணப்படுகிற வெப்பத்தின் வேகத்தினால் மரணித்து விட்டதாக பத்திரிகை ஊடகங்கள் செய்தி அறிந்தோம். ஐநூற்றி ஐம்பது பேருடைய மரணம் தீ விபத்தால் ஏற்பட்ட மரணம் அல்ல, அல்லது வேறு ஏதாவது விமானங்கள் மோதலால் அல்லது வேறுவித வெடிச்சிதறல்களால் ஏற்பட்ட மோதல் அல்ல. இயற்கையாகவே அங்கே சூடு, வெப்பம், கடுமையான வெப்பத்தின் காரணத்தினால் மரணித்து விட்டார்கள். வெப்பத்தின் வேகத்தால் மரணித்திருக்கிறார். இது அல்லாஹு தாலா சில நேரங்கள் சில சோதனைகளை ஏற்படுத்துவான். ஆனால் இயற்கையாக பயணம் சொகுசாகத்தான் அமைகிறது. அல்லாஹு தாலாவுடைய ஏற்படுத்தப்பட்ட விதியினால் சில நேரங்களில் சுகமான பயணத்தில் சோகங்கள் வரலாம், சோதனைகள் வரலாம். அது இந்த ஆண்டு நடந்ததாக ஊடகங்கள் பத்திரிகைகள் மூலமாக செய்தி அறிந்தோம். அந்த நேரத்தில் ஆட்சியாளர்களைப் போல அரசியல்வாதிகளைப் போல அதில் யாராவது இந்தியர்கள் இருக்கிறார்களா, யாராவது தமிழர்கள் இருக்கிறார்களா என்று பார்க்கிற எண்ணம் நமக்கில்லை. பத்திரிகையை வருகிறது, எகிப்து நாட்டை சார்ந்தவர்களும் ஜோர்டானை சார்ந்தவர்களும் தான் மரணித்தவர்கள். யாராக இருந்தார்கள் என்ன, குல்லு முஸ்லிமோன் யசுவான், நம்முடைய சகோதரர்கள் தான் முஸ்லிம்கள். கபரிலே கேட்கப்படுகிற ஆறு கேள்வியில் ஆறாவது கேள்வி மன் யசுவானுக்கு, உன்னுடைய சகோதரர்கள் யார்? அந்த நேரத்தில் நாம் யாரும் இந்தியர்கள் என் சகோதரர் என்று முங்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் கேள்வி கேட்கும் போது சொல்ல மாட்டோம். இந்தியர்கள் என் சகோதரர்கள் அல்லது தமிழர்கள் என் சகோதரர்கள் என்று சொல்ல மாட்டோம். குல்லு முஸ்லிமோன் யசுபானி. முங்கர் நக்கீர் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிற ஆறு கேள்வியில் ஆறாவது கேள்விக்கு விடை முஸ்லிம்களின் சகோதரர்கள். எனவே அந்த விபத்தில் வெப்பத்தால் மரணித்தவர்கள் எகிப்தியர்கள், ஜோர்டானியர்கள் என்பதல்ல பிரச்சனை, முஸ்லிம்களாகிய நமது சகோதரர்கள் மரணித்திருக்கிறார். இது அல்லாஹுடைய விதி ஏற்படுத்தப்பட்ட நிலை. ஆனால் அந்த காலத்து பயணத்தோடு இந்த காலத்து பயணத்தை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் எவ்வளவு பெரிய சௌ சொகுசுகள், வசதிகள். மகான் மாதிகர் ரசூல் சதக்கத்துல்லா அப்பா அவர்கள் நமது பெரிய கும்பா பள்ளிவாசலை கட்டிய மகான் மகுதும் சின்னினான் ஆலிம் அவரிடத்திலே கல்வி பகின்றவர்கள், மன்னர் அவுரங்கசீபுடைய ஆன்மீக குரு. அவர்கள் அந்த ஹஜ்ஜு பயணத்தினுடைய அனுபவத்தை வித்ரியா என்ற நபிபுகழ் காவியத்திலே சொல்லி காட்டுகிறார்கள். அந்த காலத்தில் ஹஜ்ஜிக்கு போவது அப்படித்தான். என் குமர்களை எல்லாம் விட்டு பிரிகிறேனே, இனி திருப்பி நான் சந்தி வந்த பிறகுதான் இந்த குமர்களுக்கு கரைவதா கரையேறுவதா என்று குமர்களெல்லாம் கண்ணீர் விட்டு அழுது. ஒரு மரண ஒப்பாரி, ஒரு மரண ஓலம் அந்த காலத்தில் நடந்திருக்கிறது. ஏனென்றால் அவ்வளவு சிரமம், அவ்வளவு கடினமான பயணம், நெடுந்தூர பயணம். இத்தனைக்கும் அவர்கள் புறப்பட்ட பயணம் ஒரு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னால் தான். பதினேழாவது நூற்றாண்டில் அந்த பயண அனுபவத்தை வித்திரியாவில் எழுதுகிறார். எனவே இன்றைக்கு நாம் பார்த்தால் சில மணி நேரங்கள் சென்றடைந்து சென்றடைந்தது மட்டுமல்ல, அங்கிருந்து அலைபேசி மூலமாக மொபைல் மூலமாக பேச முடிகிறது, கா காண முடிகிறது. இதோ பார், நான் கஅபாவுக்கு முன்னால் நிற்கிறேன் என்று அங்கிருந்து வாட்ஸ்அப் மூலமாக செய்திகளை அனுப்புகிறார்கள். எந்த கவலையும் இல்லை. நாம் எண்ணி பார்க்கிறோம், இந்த காலத்தில் பயணம் சீக்கிரம் முடிகிறது. பயணத்திலே புறப்பட்டவரை இங்கு இருப்பவர்கள் பார்த்து கொண்டே பேசலாம், பார்க்கலாம். ஆடியோ வீடியோக்களாக வாழ்க்கை வசப்படுத்தப்பட்டது. ஆனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அழைப்பு விடுத்த அந்த சூழ்நிலை எண்ணி பார்க்கிறோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன்னுடைய அருமையான பாலகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை வைரதி ஜரைன் அல்லாஹ் சொல்கிறான். எந்த பயிர் பச்சையும் முளைக்காத பாலைவன பகுதியிலே பாரான் பள்ளத்தாக்கு என்று பைபிள் அதை வர்ணிக்கும். அந்த வறண்ட பாலைவன பகுதியிலே கஅபத்துல்லாவுக்கு பக்கத்து முன்னால் அந்த குழந்தையை படுக்க வைத்து விட்டு போகிறார். போன நேரத்தில் அவருடைய அருமையான துணைவி அன்னை ஹாஜரா, என் அருமையான கணவரே, இந்த பச்சிளம் பாலகனையும் என்னையும் தன்னந்தனியாக தவிக்க விட்டு இங்கே செல்கிறீர்களே, இந்த குழந்தைக்கு நான் உணவுக்கு என்ன செய்வேன், நான் உணவுக்கு என்ன செய்வேன்? வயிறதி சரியன், எந்த பயிர் பச்சையும் முளைக்காமல், விவசாய பயிர்களை இல்லாமல் வறண்ட பாலைவனமாக இருந்த இன்றைக்கு சவுதி அரசு அந்த வறட்சியை வளமாக்க ஏராளமான திட்டங்களை கொண்டு வந்து நவீனப்படுத்துகிறது. அந்த காலம் எப்படி இருக்கும்? அந்த சூழ்நிலையில்தான் அல்லாஹ் சொன்னார்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், அருமையான மனைவியே, உன்னையும் குழந்தையும் இங்கே விட்டு செல்ல வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய உத்தரவு. அல்லாஹ்வுடைய உத்தரவு, அல்லாஹ் கைவிட மாட்டான் என்று அசைக்க முடியாத இந்த நம்பிக்கையோடு அங்கே அந்த குழந்தையை வைத்துக் கொண்டு தாய் இருந்தார்கள், அன்னை ஹாஜரா அம்மையார். அப்படி இருந்தபோது குழந்தைக்கு தண்ணீர் எடுத்த நேரத்திலே தவிக்கிறார்கள். தாய்ப்பாசம் என்பது எவ்வளவு மேலான பாசம். தான் பெற்றெடுத்த குழந்தை தண்ணீரால் தவிக்கிறது, குதிகாலை அடித்து அழுகிறது என்று தாய்ப்பாசத்தோடு குறைந்தபட்சம் தாய்ப்பாலை ஊட்டலாம், ஆனால் தண்ணீர் குடிக்கிற பருவம் என்ற போது அங்குமெங்கும் அலைகிறார்கள். ஒரு அலைதல், ஒரு தாய்ப்பாசம். உலகத்தில் உள்ள எல்லா தாய்மார்களுக்கும் குழந்தையின் பசியின் மீது அக்கறை இருக்கும், குழந்தையின் தாகத்தை மீது ஒரு தவிப்பு இருக்கும். குழந்தையின் பசி போக்க வேண்டும், தாகம் போக்க வேண்டும். அந்த இயல்பான நிலையில் ஹாஜரா அம்மையார் தன் குழந்தையின் பசி போக்க தாகம் தீர்க்க அழுகிறார்கள். அங்கும் இங்குமாக இரண்டு மலைகளுக்கு மத்தியில் ஓடி ஓடி தண்ணீர் கிடைக்குமா என்று அலைந்தார். அல்லாஹு தஆலா எவ்வளவு முக்கியமாக்கினா. அந்த அலைதல் சாதாரணமான அலைதல் அல்ல, அது ஒரு சம்பவம் அல்ல, அதை ஒரு சரித்திரமாக ஆக்கிவிட்டார். இன்று வரையிலும் குர்ஆன் ஓதக்கூடியவர்கள் நம்முடைய தராவீஹ் தொழுகையிலே ஹாஃபிஸாக்கள் ஓதினாலும், ஐவேளை தொழுகையில் ஆலிம்கள் ஓதினாலும் ஒரு ஆயத்தை ஓதுவார்கள். இன்ன சஃபாவல் மர்வத்த மின் ஷஆயிரில்லா ஃபமன் ஹஜ்ஜல் பைத்த வஇஅ்தமர ஃபலா ஜுனாஹ அலைஹி அன் யத்தவஃப பிஹிமா. சஃபா மலை மர்வா மலை ஆகிய இரண்டும் அல்லாஹ்வுடைய சின்னங்களை சார்ந்தது. எனவே இரண்டுக்கு மத்தியில் ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்கள் அல்லது உம்ரா செய்யக்கூடியவர்கள் சை எனப்படுகிற தொங்கோட்டம் ஓடுவது தவறில்லை என்று சொல்லி அந்த தொங்கோட்டத்தை ஹஜ்ஜின் பரவாக உம்ராவின் பரவாக அல்லாஹ் தன் ரசூல் மூலம் அறிவித்து விட்டார். இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், ஹஜ்ஜாக இருந்தாலும் உம்ராவாக இருந்தாலும் அந்த இரண்டு மலைகளுக்கு மத்தியில் ஓடுகிறார். ஏன் என்று ஓட வேண்டும்? அன்றைக்கு ஓடினார்கள், அதற்கு ஒரு காரணம் இருந்தது. தாய் தன் குழந்தையின் தவி தாகம் தீர்க்க ஓடினாள். இன்றைக்கு எந்த தாய்க்கு எந்த கவலை இருக்கிறது? எனவே ஓடுகிறார்கள். அன்றைக்கு ஓடினார்கள். அந்த சம்பவத்தை காலமுள்ளவரை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை மனதில் பதிக்க வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய துணைவியார் சாரா அம்மையாரே, ஹாஜரா அம்மையாரே மனதில் பதிக்க வேண்டும். அவர்களுக்கு பிறந்த குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமை மனதில் பதிக்க வேண்டும். அவருடைய நினைவுகளை மனதில் பதிக்க வேண்டும் என்ற எண்ணத்தை நாம் சிந்தித்து பார்க்கும்போது அந்த குழந்தையின் வாழ்க்கை ஒரு சரித்திரத்தை மாற்றியது. என்ன சரித்திரம் என்றால், வரலாற்று ஆசிரியர்கள் சொல்வார்கள், எல்லா நாகரிகங்களும் ஆற்றங்கரை நாகரிகம். உதாரணமாக சிந்து சமவெளி நாகரிகம், கங்கை நாகரிகம், அதை போல எகிப்து நாட்டில் நைல் நதி நாகரிகம். எல்லா நாகரிகங்களும் ஆற்றங்கரை நாகரிகம். இஸ்லாமிய நாகரிகம் மட்டும் ஆற்றங்கரை நாகரிகம் அல்ல, ஜம்ஜம் என்னும் ஊற்றங்கரை நாகரிகம். ஜம்ஜம் என்ற ஒரு அற்புதமான கிணறு உருவானதே இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாகத்தை தணிப்பதற்காக. அந்த கிணறு உருவாக வாய்ப்பாக அமைந்தது அங்குமிங்குமாக தண்ணீருக்கு தேடி அலைந்த தாயினுடைய தவி. எனவே இப்படி ஒரு அற்புதமான கிணற்றை அல்லாஹ் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தாகம் தீர்க்க உருவாக்கி இன்று வரையிலும் இன்று வரையிலே உலகம் உள்ள வரையிலும் உலகத்து நாடுகளுக்கெல்லாம் அந்த தண்ணீர் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. எல்லா ஆறுகளும் ஏரிகளும் வற்றிவிடும். ஆனால் வற்றாத ஒரு ஜீவ நதியாக ஊற்றங்கரையாக இருப்பது ஜம்ஜம். அந்த ஜம்ஜம் கிணறு அது நித்தமும் அங்கிருந்து மதீனாவுக்கு பெரிய குழாய்கள் மூலமாக ஏற்றுமதி செய்கிறது. ஆண்டாண்டு தோறும் ஹஜ்ஜிக்கு போகிறவர் மட்டுமல்ல, உம்ராவுக்கு செல்கிறவர் மற்றவரெல்லாம் எவ்வளவு தண்ணீரை வேண்டுமானாலும் எடுத்து செல்லலாம். உலகமெல்லாம் ஏற்றுமதி செய்யப்படுகிற இந்த தண்ணீருடைய ஊற்றுக்கண் வற்றுவதில்லை என்றார். அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய அதிசயத்தை ஏற்படுத்தினான். அதை போல இன்னொரு துவா கேட்டார்கள், யா அல்லாஹ், பயிர் பச்சை முளைக்காத இந்த பகுதியிலே உலகம் சமுதாயம் இங்கே வர வேண்டும், அவர்களுக்காக நீ எல்லா விதமான மின்குள்ளி சமராத் எல்லாவித பல வகைகளையும் அடைய செய்வாயாக என்று ஒரு துவா கேட்டார். இன்னைக்கு பாருங்க, அரபு நாடு அருள்மறை குர்ஆனில் காணப்பட்ட மூன்று கனிகளை அங்கே பார்க்கலாம். திராட்சை, பேரீச்சை, மாதுளம். குர்ஆனில் இந்த மூன்று கனிதான் சொல்லப்பட்டது. தமிழிலே மா பலா வாழை முக்கனிகள். தமிழில் கூறப்படுகிற முக்கனிகள் மா பலா வாழை. குர்ஆன் கூறக்கூடிய முக்கனிகள் முதலில் பேரீச்சை, திராட்சை, மாதுளம். குர்ஆன் கூறிய இந்த மூன்றும் அரபு நாட்டில் அதிக உற்பத்தி. அதே நேரத்தில் இன்றைக்கு மக்கமா நகரத்திலே நாம் வாழைப்பழத்தை பார்க்கலாம், வகை வகையான வாழைப்பழத்தை பார்க்கலாம். இந்த நமது நாட்டு கனிகள், உலக நாட்டு கனிகள் எல்லாம் இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் அது அரபு தொடர்பு கொண்ட காரணத்தினால் அங்கே வந்து இறங்குகின்றன. அதன் மூலமாக ஒரு அதிசயம் என்ன தெரியுமா? அரபு மொழிக்கும் சர்வதேச சந்தையிலே சாம்ராஜ்யம் நடத்தக்கூடிய ஒரு சக்தியை இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த துவா ஏற்படுத்தி, யா அல்லாஹ் உலகத்தில் உள்ள எல்லா பகுதியிலும் உள்ள கனி வர்க்கங்களை இங்கே கொண்டு வர செய்வார். இன்றைக்கு அங்கே மார்க்கெட்டிலே நாம் பார்த்தோம். இதிலே ஒரு வரலாற்று உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். உலகளாவிய தி கிளாசிக்கல் லாங்குவேஜ் செம்மொழி என்று சொன்னால் உலக செம்மொழிகளில் அரபி இடம்பெற்றுள்ளது. அரபியை பற்றி ஆராய்ச்சி செய்தவர்கள் சொன்னார்கள், ஐக்கிய நாடுகள் சபையின் அங்கீகாரம் பெற்ற பதிமூன்று மொழிகளில் மட்டுமல்ல, இன்டர்நேஷனல் மார்க்கெட்டில் சாம்ராஜ்யம் நடத்தக்கூடிய மொழிகளில் அரபு மொழி இடம்பெற்றது. காரணம் என்ன? உலக நாடுகளின் உற்பத்திகள் அது அரபு நாட்டிற்கு செல்ல வேண்டுமானால் உலக மனிதர்கள் அங்கே கூடுகிறார்கள் என்பதனால் அரபு நாட்டுக்கு எல்லாம் இறக்குமதியாகின்றன. எனவே அதற்காக அரபு மொழியும் இடம்பெற்றது. உயர்தரமான பொருட்களை பார்த்தால் அதிலே உதாரணமாக ஒரு பொருளை பார்த்தேன். ஜவுசுல் ஹிந்தி என்று சமீபத்தில் உம்ராவுக்கு சென்றபோது ஒரு வகையான கேக்கு வாங்கி வந்தேன். அது ஜவுசுல் ஹிந்துன்னா இந்தியாவினுடைய பழம். என்ன என்று பார்த்தால் தேங்காய். அந்த தேங்காயினுடைய சீவல்களை வைத்து ஒரு விதமான பேக்கரி ஐட்டம் செய்திருக்கிறார். அதில் இந்த தேங்காயுடைய படத்தை போட்டிருக்கிறார். ஜவுசுல் ஹிந்து அரபியிலே பெயர், தெளிவாக அரபியிலே பெயர், ஆங்கிலத்தில் இல்லை. அதே நேரத்தில் இங்கிருந்து இங்கிருக்கிற தேங்காய் அங்கே ஏற்றுமதி செய்யப்பட்டு அதன் மூலமாக இந்த புரொடக்ஷன், இந்த உற்பத்தி உருவாகின்றன. எனவே உலகத்தின் நாடுகளில் உற்பத்தியாவதெல்லாம் அங்கே வந்திறங்கினது என்றால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துவாதான். தண்ணீர் இல்லாத குறைக்கு உலகத்தின் தாகம் தீர்க்கிற ஒரு ஊர் ஊற்றுக்கண் உருவானது.
பல வகைகள் இல்லாத குறைக்கு உலக நாடுகளின் பழமதி பல வகைகள் எல்லாம் அங்கே இறக்குமதியாகின்றன. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆற்றலை அல்லாஹு தாலா ஏற்படுத்தினார். இந்த ஹஜ்ஜு, அதுக்கான கடமைகள், இதையெல்லாம் நாம் ஆண்டாண்டு தோறும் துல்ஹஜ் மாதத்தில் எண்ணி பார்ப்பது மட்டுமல்ல, ஹஜ்ஜுக்கும் அடுத்த அமல்தான் உம்ரா. எனவே முதலில் நம்மிலே வாய்ப்புள்ளவர்கள் குறைந்தபட்சம் உம்ராவுக்காவது செல்ல முயற்சிக்க வேண்டும். ஹஜ்ஜு என்பது கட்டாய கடமை, உம்ரா என்பது சுன்னத். ஆனால் ஹஜ்ஜி செய்யும் போது உம்ரா அதோடு கடமையாக மாறுது. உதாரணமாக சொல்ல போனால் இஷா தொழுகை மாதிரி ஹஜ்ஜு, தராவிகி தொழுகை மாதிரி உம்ரா. ஆனால் தராவிகி ரமலான்ல மட்டும்தான் தொழ முடியும். ஆனால் உம்ரா என்பது, ஹஜ்ஜு என்பதும் துல்ஹஜ் மாதம் எட்டுக்கும் பன்னிரெண்டுக்கும் இடையில் தான் அதை செய்ய முடியும். ஆனால் உம்ரா என்பது எல்லா நாளும் செய்யலாம். எனவே காணக்கண் கோடி வேண்டும் கஅபாவை என்று இறை தூதரின் காதலர்கள், இறைவனின் நேசர்கள் எண்ணி பார்க்கிறார்களே, அந்த கஅபாவை காண வேண்டும் என்ற துடிப்பு நம்முடைய உள்ளத்தில் உருவாக வேண்டும். அந்த கஅபாவை காண வேண்டும் என்ற ஆவல் நம்முடைய கண்களிலே உதயமாக வேண்டும். எனவே உம்ராவை செய்ய, ஏனென்றால் ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கு வித்தியாசம் இல்லை. ஹஜ்ஜு என்றால் அதில் அரஃபா போன்ற மிக பயணங்கள், மினா, முஸ்தலிஃபா. ஆனால் அங்கே அப்படி இல்லை, மக்காவில் போகணும், அங்கேயே கஅபாவை சுற்றி இறைவணக்கத்தை மேற்கொள்ளணும், அல்லாஹ்வுடைய ரசூலுடைய தரிசனத்தை பெற வேண்டும். இதோடு முடிந்துவிடும். ஆனால் சிலர் என்ன செய்வார்கள், உம்ராவுடைய அமல் பட்டியலிலே மதீனாவுடைய காட்சி வரவில்லை என்றால் ஒரு ஹதீஸில் சவுதி அரசாங்கம் எழுதி பதிவு செய்யும், ஒரு மனிதர் ஹஜ்ஜி செய்து என்னை ஜியாரத்து செய்யவில்லை என்றால் க அன்னமா ஜஃபானி, அவர் என்னை வருத்தவராகும். என்னை ஜியாரத்து செய்பவர்களுக்கு என்னுடைய ஷஃபாத் உண்டு. பலவிதமான ஹதீஸ்களை சவுதி அரசாங்கம் எழுதி இன்னைக்கு பச்சை நிறத்தில் தங்க எழுத்துக்களால் பதிவு செய்யப்பட்டது. எனவே ஹஜ்ஜி அதனுடைய இணைப்பு உம்ரா, உம்ராவுடைய இணைப்பு ஜியாரத். இதையெல்லாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை நம்முடைய உள்ளத்தில் நாம் பதிவு செய்வோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் இந்த புனிதமான மாதம் துல்ஹஜ் மாதம், ஹஜ்ஜுடைய பேரோடு ஒரு மாதம். பாருங்க, ரமதானுக்கு ரமதானு தான் பேரு, அது நோன்புக்குரிய மாதம். எனவே நோன்புக்கு உரியது என்ற அர்த்தத்தில் துஸ்ஸௌம் என்று பேர் வைக்கப்படும்.
ஜூன்னா அரபியில உடையது. அப்ப துல் ஹஜ்ஜுன்னா ஹஜ்ஜு உடையது, ஹஜ்ஜுக்குரிய மாதம். அப்ப நோன்புக்குரிய மாதத்துக்கு என்ன பேர் வரணும் முறைப்படி துஸ்ஸௌ. ஆனால் அப்படி வைக்கல. ஆனால் ஹஜ்ஜுக்கு மட்டும் அந்த கடமையோடு இணைத்து ஒரு மாதம் பேர் சூட்டப்பட்டுள்ளது. அந்த மாதத்திலே நாம் மனதுக்குள்ளே ஒரு சபதம் எடுத்துக் கொள்ள வேண்டும். எல்லாம் வல்லவனே, உன்னுடைய ஆலயமா நீ உலகத்தில் எழுப்பிய முதல் பள்ளிவாசல், இன்ன அவ்வள பைத்து முதுஇ லின்னாஸ், மனித இனத்துக்காக மண்ணுலகில் எழுப்பப்பட்ட முதல் பள்ளிவாசல், அந்த பள்ளிவாசலை நாடி சென்று அதை கஅபாவை தரிசித்து கடமையாற்றக்கூடிய நசீபை தருவாயாக என்று நாம் துவா செய்ய வேண்டும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அழைப்பு விடுத்து நாம் ஹஜ்ஜு கடமை நிறைவேற்றுகிறோம் என்றால் நாமெல்லாம் யார்? வஃப்துல் வஃப்துல் அதாவது அல் ஹாஜ் வஃப்துல், ஹஜ்ஜி செய்யக்கூடியவர்களெல்லாம் அல்லாஹ்வுடைய விருந்தாளி. அருமையான பெருமக்களே, அல்லாஹ்வுடைய விருந்தாளி என்பது நாம் சிந்திக்க வேண்டும். உலகத்தில் எந்த விருந்தாளியாக இருந்தாலும், எவ்வளவு சுவையான உணவாக இருந்தாலும், அதை சாப்பிட்ட பிறகு அந்த விருந்து, அந்த சாப்பாடு ஜீரணமாக வேண்டும். அதை ஜீரணிக்கவில்லை என்றால் மருத்துவரை நாடி உண்ட உணவு செரிக்கவில்லை, ஜீரணமாகவில்லை என்று அதற்கு மருந்துகளை தேடுகிறோம். ஆனால் அல்லாஹ்வுடைய விருந்தாளியாக சென்று ஹஜ்ஜெனும் உணவை உண்டு திரும்பியவர்கள் அவர்களோடு ஒட்டிவிட்டால் அந்த ஹஜ்ஜெனும் விருந்து சில மணி நேரம் உடலில் தங்குகிற விருந்தல்ல, ஆயுள் காலம் வரையிலும் அது ரூஹோடு ஒட்டி விடுகின்ற விருந்து. ஆயுள் காலம் மட்டுமல்ல, இந்த உடலை கபரில் வைத்தாலும் கடைசி வரை கை கொடுக்கிற விருந்து அல்லாஹுடைய விருந்தாளியாக சென்று பெறுகிற ஹஜ்ஜனும் விருந்து. இல்லாமல் அல்லாஹ் அந்த மகத்தான ஹஜ்ஜு பயண விருந்தை சுவைக்கிற நசீபை நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.